மணி சீரீஸில் பார்ட் லெவன் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Dividend stocks தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். டிவிடெண்ட் செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த பங்கெல்லாமே டிவிடெண்ட் தர்றாங்க, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த லாஸ்ட் வீக்கு. ஸோ வெற்றிக்கான பாதையை சேனலை ஆதரிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Disclaimer, நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கேன். வாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் என்னென்ன பங்குகள் வந்து டிவிடெண்ட் தர்றாங்க, அதோடைய ரெக்கார்ட் டேட் என்ன, எக்ஸ் டேட் என்ன, எந்தெந்த கம்பெனி தர்றாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் தர்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்விஎன்எல். ஸோ இது வந்து ஐநூற்றி பத்து கரண்ட் மார்க்கெட்டாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா இருக்குது. டிவிடெண்ட்டாக ரெண்டு ரூபா பதினோரு பைசா தர்றாங்க. இதோட எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆர்விஎன்எல் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரசாயன் கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர். ஸோ இவங்க வந்து கரண்ட் மார்க்கெட்டாக நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா இருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா, டிவிடெண்ட்டாக ஒரு ரூபா இருபத்தி நாலு பைசா தர்றாங்க. So ex date and record date ரெண்டுமே வந்து இருபத்தி மூணாந்தேதியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக்காக இருக்குது. சரிங்களா? கவர்மெண்ட் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்குது. அடுத்தது கேப்லின் பாயிண்ட் லெபார்ட்ரி. இது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபாயா இருக்குது. டிவிடெண்ட்டாக ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவாக ஒரு ஷேருக்கு தர்றாங்க. எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் இருபத்தி மூணாந்தேதி செப்டம்பராக இருக்குது. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்என்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. Clinical research Latin America, Africa, U S A அந்த கண்ட்ரியில் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஆக்ரோ லைஃப் ஐநூற்றி தொண்ணூத்தொரு ரூபாயாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாயாக இருக்குது. டிவிடெண்ட்டாக ஒரு ஷேருக்கு மூணு ரூபா தர்றாங்க. டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஒன் பர்சன்டேஜாக இருக்குது. ரெக்கார்ட் டேட்டும் எக்ஸ் டேட்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அக்ரோ கெமிக்கல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குங்க. சரிங்களா? Best agro limited. Next வந்து தால்ப்ரோஸ் இன்ஜினியரிங்ஸ் அறுநூற்றி இருபத்தி ஆறு current market price, face value பத்து ரூபாயாக இருக்குது. டிவிடெண்ட்டாக ரெண்டு ரூபா ஐம்பது பைசா ஒரு ஷேருக்கு தர்றாங்க. எக்ஸ் டேட்டு வந்து இருபத்தி மூணாந்தேதியும் ரெக்கார்ட் டேட்டு வந்து இருபத்தி நாலாந்தேதியும் இருக்குது. சரிங்களா? இவங்க வந்து பிஎன்டி டால்போ குரூப்ஸை சேர்ந்த ஒரு கம்பெனியாக இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள், ரோடு வெஹிக்கிள்ஸ் இது எல்லாமே ஹெவி டியூட்டி ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அடுத்தது லால் ஓப்லா ஆர்ஜி லிமிடெட் முந்நூற்றி எண்பத்தி ஒரு கரம் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபாயாக இருக்குது. டிவிடெண்ட்டாக ஒரு ஷேருக்கு பத்து ரூபா தர்றாங்க. டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஒன்று புள்ளி முப்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது. எக்ஸ் டேட்டு முப்பத் இருபத்தி மூணாம் தேதியும் ரெக்கார்ட் டேட் இருபத்தி நாலாம் தேதி இருக்குது. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கக்கூடிய காஃபி கப்ஸ் எல்லாமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனி, இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குது. அடுத்து வந்து ஜிண்டால் பாலி ஃபிலிம்ஸ்.
இது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா, டிவிடெண்ட்டாக அஞ்சு ரூபா ஐம்பது பைசா தர்றாங்க. ex-date இருபத்தி மூணாம் தேதியும் ரெக்கார்ட் டேட் இருபத்தி நாலாம் தேதி இருக்குது. ஸோ யாருக்கிட்டையெல்லாம் எக்ஸ் டேட்டுக்கு முன்னாடி இருந்ததுன்னா இந்த பத்து அஞ்சு ரூபா ஐம்பது பைசா ஷேர் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஜிண்டால் கம் குரூப்புடைய கம்பெனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து தெர்மல் பவரில் இருக்காங்க. அடுத்து வந்து Jyoti Resin and Adhesives. So current market price வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு, ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாயா இருக்குது. டிவிடெண்ட்டாக ஒன்பது ரூபா தர்றாங்க. ex-date இருபத்தி மூணாம் தேதியும் ரெக்கார்ட் டேட் வந்து இருபத்தி நாலாம் தேதி இருக்குது. ஸோ இவங்க மேனுஃபேக்சர் ஃபார் சிந்தட்டிக் ரிசைன் அவங்க வந்து கம் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இது வந்து யூரோ யூரோ பிராண்டாக இருக்குது. சரிங்களா? யூரோப்பில் இருக்கக்கூடிய கண்ட்ரிலேருந்து வந்திருக்கக்கூடியதாக இருக்குது ஜோதி லேப். அடுத்து பார்த்தீங்கன்னா Cochin shipyard current market price ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, ஃபேஸ் வேல்யூ அஞ்சு ரூபாயாக இருக்குது. டிவிடெண்ட்டாக ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி பைசா தர்றாங்க. ரெக்கார்ட் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு செப்டம்பர், ex-date வந்து இருபத்தி மூணாம் தேதி. ஸோ யாருக்கிட்ட இல்லாமல் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி இந்த ஷேர் இருக்கும். ஸோ அன்னைக்கு நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி பைசா ஆட் ஆகும். ஸோ இவங்க வந்து இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் ஷிப் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ் பன்னெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயா இருக்குது current market price. Face value பத்து ரூபா, டிவிடெண்ட்டாக நூற்றி பத்து ரூபா ஒரு ஷேருக்கு தர்றாங்க. எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் இருபத்தஞ்சு செப்டம்பராக இருக்குது. இவங்க வந்து என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைக்ஸ் இவங்களுடைய காம்போ காம்பனண்ட்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இருக்குது. ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் இவங்க இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ். அடுத்தது பஜாஜ் ஹோல்டிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இது கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் வந்து பதினோராயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாயா இருக்குது. ஒரு ஷேருக்கு அறுபத்தஞ்சு ரூபா தர்றாங்க. எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்குது. ஸோ இவங்க வந்து என்பிஎஃப்சி கம்பெனியாக இருக்குது. ஸோ பஜாஜ் ஹோல்டிங் இவங்ககிட்ட யா யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸ் சர்வீஸும் இவங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிறது பஜாஜ் கம்பெனி ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சால் இந்த ஷேரை வாங்கி வச்சுக்கோங்க. ex-date ரெக்கார்ட் டேட்டுக்கு முன்னாடியே இருந்ததுன்னா உங்களுக்கு சேலரி ஆட் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவை ஓட்டி ஒன்றா நீங்கள் பார்த்துக்கலாம். டியூரேஷன் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவாக வச்சு பார்த்துக்கலாம். Thank you for subscribe.